அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ நம்ம எவ்வளவோ போரெல்லாம் பார்த்துருக்கோம், போர் சம்மந்தமான வீடியோ தகவல்கள்லாம். ஆனால் இந்த போர் ஒரு கொடூரத்தின் உச்சமான ஒரு போர், ஒரு விசித்திரமான ஒரு போர். அதுவும் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 350 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு போர். தற்போதைய நம்ம தமிழ்நாட்டில் தான் அந்த போர் நடந்தது. நோஸ்கட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், நம்மளாம் பேசிப்போம், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பேசிப்போம். அந்த மாதிரி நோஸ்கட்னா என்ன, மூக்கை உடைக்கிறது, மூக்கை அறுக்கப்பட்டான் அப்படின்னு சொல்லுவோம். அது நோஸ்கட் பண்ணுறது அப்படிங்கிறது. ஆனால் இது மாதிரி ஒரு கிண்டலோ கேலிங்கன்னு பார்த்தா செஞ்சுருப்போம். ஆனால் அங்கே காலத்தில் ஒரு 350 ஆண்டுகளுக்கு முன்பு மூக்கறுப்பு போர் அப்படின்னு ஒரு போர், விசித்திரமான ஒரு கொடூரமான ஒரு போர் நடைபெற்றது. இந்த போர் மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கருக்கும் மைசூர் மன்னன் ஒருவருக்கும் நடந்த ஒரு போர். இந்த மூக்கறுப்பு போர் எதனால் நடைபெற்றது, எங்கே நடைபெற்றது, இந்த போரின் நோக்கம் என்ன, இந்த போரால் பாதிக்கப்பட்டது யார், இப்படி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை 1625ஆம் ஆண்டு மதுரையில் புகழ்பெற்ற மன்னரான திருமலை நாயக்கருடைய ஆட்சி நடைபெற்ற காலம். கிபி 1623ஆம் ஆண்டு முதல் கிபி 1659ஆம் ஆண்டு வரை. இதற்கிடையே கிபி 1625ஆம் ஆண்டு திருமலை நாயக்கர் காலத்தில் ஒரு போர் நடைபெற்றது திண்டுக்கல் அருகே. பெரும்பாலும் அவருடைய போர் ஃபுல்லாக திண்டுக்கல் அருகே நடந்திருக்கு, திருமலை நாயக்கருடைய போரெல்லாம். கிபி 1625ஆம் ஆண்டு திருமலை நாயக்கருக்கும் மைசூர் மன்னரான சாமராஜ உடையார் என்பவருக்கும் ஒரு போர் நடைபெற்றது திண்டுக்கல் அருகே. இவர்களுக்கு ஆரம்ப காலத்திலிருந்தே மிகுந்த பகை இருந்தது. அந்த பகையின் காரணமாக அந்த போர் நடைபெற்றது. இந்த போரில் திருமலை நாயக்கருடைய தளபதியான ராமபையன் என்பவர் தலைமை தாங்கினார். கன்னிவாடி பாளையக்காரர் ரங்கண்ணா நாயக்கரும் இந்த போரில் பங்கேற்றார். யாருக்கு? திருமலை நாயக்கருக்கு ஆதரவாக. இந்த நிலையில திண்டுக்கல் அருகே, திண்டுக்கல் கோட்டை அருகே இந்த போர் நடைபெறுது. மாபெரும் போரில் திருமலை நாயக்கருடைய படைகள் முன்னேறுது, மைசூர் படை பின்வாங்குது. திருமலை நாயக்கர் படைகள் மைசூர் படையை ஸ்ரீரங்கம் வரைக்கும் விரட்டி சென்றார்கள். அந்த போரில் விரட்டி சென்று மைசூர் படையை தோற்கடித்தனர். திருமலை நாயக்கர் மாபெரும் வெற்றி பெற்றார். அதன் பிறகு அடுத்த சில ஆண்டுகளில் விஜயநகர மன்னரான மூன்றாம் ஸ்ரீரங்கனுக்கும் திருமலை நாயக்கர், அதாவது மதுரை, தஞ்சாவூர், செஞ்சி இங்கே மூன்று பகுதியிலையும் ஆண்ட நாயக்கர்கள் ஒரு கூட்டுப்படைகளாக, இவர்கள் ஒரு டீமு, விஜயநகர பேரரசு அவங்க ஒரு டீமு, விஜயநகர பேரரசுக்கு ஆதரவாக மைசூர் படை வருகிறது. இந்த போரும் திண்டுக்கல் அருகே நடக்குது. இந்த போரில் நாயக்கர்கள் பீஜப்பூர் சுல்தான்களோட ஆதரவோட வெற்றி பெறுறாங்க, மாபெரும் வெற்றி பெறுறாங்க. அந்த போர்லையும் எப்படியாவது விஜயநகர பேரரசை வந்து அங்கே ஆட்சியில் வந்து நம்ம தமிழ்நாட்டில், தற்போதைய தமிழ்நாட்டில் அமர்த்திட வேண்டுங்கிறதா மைசூரோட படையோட டார்கெட்டு. ஆனால் அதுவும் செல்லலை, மைசூர் படை மீண்டும் தோற்றது. இதனால் 2 முறை திருமலை நாயக்கரிடம் தோற்றதால் மிகுந்த கோபமுற்று இருந்ததாக சொல்லப்படுது அந்த வரலாற்று ஆய்வில். கிபி 1656ஆம் ஆண்டு மைசூர் மன்னன் நரசராஜன் காந்தீரவன் என்ற மன்னன், அப்போதைய மைசூர் மன்னன், தங்களுடைய முன்னோர்கள் 2 முறை திருமலை நாயக்கர்கிட்ட தோற்றதால் மிகுந்த கோபமுற்று மீண்டும் திருமலை நாயக்கருடன் மோதிரத்துக்கு ஆயத்தமாறாரு. எப்படியாவது எதை செய்தாவது இந்த முறை மதுரையில் போர் புரிந்து திருமலை நாயக்கரை தோற்கடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாரு மைசூர் மன்னன். அப்போதான் அந்த கொடூரமான அந்த போர் அரங்கேறுது. கிபி 1656ஆம் ஆண்டு மைசூர் மன்னன் தன்னுடைய தளபதியான கும்பையா என்ற தளபதி அவருடைய தலைமையில தமிழ்நாட்டுக்கு ஒரு திடீர் தாக்குதலை ஏற்படுத்துறாங்க. அதாவது மதுரை திருமலை நாயக்கர் அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட சத்தியமங்கலம் என்ற பகுதியில் திடீர் தாக்குதல் நடத்தி அங்கு உள்ள மக்களை, அதாவது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியோர்கள்னு பார்க்காம கண்மூடித்தனமான கொடூரத்தின் உச்சமான ஒரு தாக்குதல் நடைபெற்றது. அந்த தாக்குதலில் அங்கே அந்த மக்கள் சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம அங்குள்ள மக்களுடைய மூக்கு அறுத்து, மேலுதடு இந்த மீசையுடன் அறுத்து சாக்கு மூட்டையில வந்து கட்டி மைசூர் மன்னனுக்கு அனுப்பப்பட்டது, அவன் பார்வைக்கு அனுப்பப்பட்டது. இதுதான் மூக்கறுப்பு போர். அதை தொடர்ந்து மைசூர் படையினர் பல ஊர்களில் இதே போல போரை தொடுத்து கொடூர தாக்குதல் நடத்தினர். அதன் பிறகு திண்டுக்கல்லை தாண்டி மதுரையை நோக்கி முன்னேறினர். இந்த திடீர் தாக்குதலால நிலை குலைந்து போனார் திருமலை நாயக்கர். திருமலை நாயக்கர் அப்போது வயது முதிர்வு காரணமாக நோய்வாய்ப்பட்டிருந்தார். அவர் தன்னுடைய ரகசிய அறைக்கு தலைமறைவானார். தலைமறைவாகி தன்னுடைய அமைச்சருடன் ஆலோசனை நடத்தினார். என்ன செய்யலாம் அடுத்து அப்படிங்கிறத ஆலோசனை செய்கிறார். அப்போ தன்னுடைய அமைச்சர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்ப தன் மனைவியை அனுப்பி ராமநாதபுரம் பாளையக்காரர் ரகுநாத சேதுபதியிடம் உதவி கேட்க சொல்றார். ரகுநாத சேதுபதியும் அந்த உதவியை ஒத்துக்கொண்டு மதுரைக்கு தன்னுடைய 25,000 படைகளோடு மதுரைக்கு வந்து சேர்றாரு. திருமலை நாயக்கருடைய மகனான குமாரமுத்து இவரும் அந்த படையுடன் ரகுநாத சேதுபதியுடன் இணைகிறார். திண்டுக்கல்லேருந்து மதுரை நோக்கி வரும் மைசூர் படையை சில மணி நேரங்களுக்கு முன்பு மதுரையில ரகுநாத சேதுபதியுடைய 25,000 படைகள், திருமலை நாயக்கருடைய 35,000 வீரர்கள் ஆக மொத்தம் 60,000 பேர் கொண்ட ஒரு படைகளை கொண்ட திரட்டி ஒரு சுவர் போன்ற அமைப்போடு நிற்கிறார். மேலும் திருமலை நாயக்கருக்கு உதவியாக நாலுக்கோட்டை சீமை தலைவரான மதியாரழக தேவர், படமாத்து சீமை தலைவரான பொய்யாரழக தேவர் இவர்களும் உதவிக்கு வராங்க. அதாவது மதுரைக்கு நுழைவாயிலுக்கு முன்னாடி ஒரு சுவர் போன்ற அமைப்போட ஒரு படைகளை திரட்டி நிற்கிறாங்க. இதை சற்றும் எதிர்பாராத மைசூர் படையினர் மிரண்டு போனார்கள். திருமலை நாயக்கருடைய படைகளுடைய போர் வீரத்தை கண்டு மைசூர் படையினர் பின்வாங்கினர். திண்டுக்கல்லேருந்து தெரித்து ஓடினர். அதன் பிறகு திண்டுக்கல் அருகே ஒரு இடத்தில் மைசூர் படையினர் முகாமிட்டு தங்கினர். ஒரு சில நாட்களில் மைசூர் படையினருக்கு மேலும் ஒரு 20,000 படை வீரர்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. இதை கொண்டு மீண்டும் மதுரைக்கு எப்படியாவது நுழைந்து விட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் திருமலை நாயக்கருடைய அந்த 60,000 பேர் படை வீரர்கள் கொண்ட படைகள் ஒரு அந்த தன் நாட்டு மக்களுடைய மூக்கை அறுத்துட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு உச்சக்கட்ட கோபத்தில் போர்னு வந்து இதுமாரி ஒரு போரை பார்த்துருக்க முடியாது, அப்படி ஒரு வெறித்தனமான ஒரு போர் நடைபெற்றது அப்படிங்கிற அந்த வரலாற்று குறிப்பில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த வெறித்தனமான போரில் திண்டுக்கல் அருகே நடந்த அந்த போரில் கண்மூடித்தனமான ஒரு வெறித்தனமான ஒரு உச்சக்கட்ட ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக அந்த போர் இருந்தது. அதில் 12,000 வீரர்கள் கொல்லப்பட்டனர். 12,000 வீரர்கள் உடலையும் அகற்றப்படவில்லை. அதே இடத்துல கடந்து ஒரு நீண்ட நாட்களாக கடந்து காய்ந்து கருவாடாக போனதாக வரலாற்று தகவல் சொல்லப்படுது. அதனால தான் திண்டுக்கல் அருகே அந்த ஊருக்கு இன்னமும் கருவாட்டு பொட்டல் அப்படின்னு சொல்லப்படுது அந்த ஊர் பேர். ரகுநாத சேதுபதியுடைய தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல் மைசூர் படையினர் தன்னுடைய மைசூருக்கே சிதறி ஓடினர். ஆனால் ரகுநாத சேதுபதி விடவில்லை. மைசூர் வரைக்கும் துரத்தி சென்று அவர்கள் பழிக்கு பழி வாங்கும் விதமாக அவர்கள் மூக்கையும் மேலுதட்டையும் மீசையுடன் அறுத்து அதே போன்று சாக்குப்பையில் வைத்து மதுரைக்கு கொண்டு வந்தார். மைசூரிலிருந்து ரகுநாத சேதுபதி வெற்றியுடன் திரும்பி வந்ததை மதுரையில திருமலை நாயக்கர் சிறப்பான வரவேற்பை அளித்தார். அதற்காக இந்த மாபெரும் மூக்கறுப்பு இந்த வெற்றி போரை கொண்டாடும் விதமாகவும் ரகுநாத சேதுபதிக்கு காலம் ஃபுல்லாக அவரை பற்றி ஒரு நினைவாக பேச வேண்டும் என்பதற்காக மதுரை தல்லாக்குளம் அருகே ஒரு கல் மண்டபத்தை அவர் நினைவாக, ரகுநாத சேதுபதி நினைவாக ஒரு கல் மண்டபம் கட்டினார். அந்த கல் மண்டபத்திற்கு பெயர் மூக்கரு போர் மண்டபம். இது மதுரை தல்லாக்குளத்தில் இன்றும் இருக்கு அந்த மண்டபம், மூக்கரு போர் மண்டபம். அக்காலகட்டத்தில் போர் எண்ணற்ற போர்கள் பலவிதமாக நடைபெற்றிருக்கு. அதில் இந்த மூக்கரு போருங்கிறது ஒரு கொடூரத்தின் உச்சமான ஒரு போர். போரில் வீரர்களை கொல்வது மரபு. ஆனால் இங்கே வந்து மைசூர் மன்னன் தன்னுடைய படைகளுக்கு அவனுடைய தளபதிக்கு சொல்லி அனுப்பிய ஆணையிட்ட செய்தி என்னன்னா, திருமலை நாயக்கரை எப்படியாவது 2 முறை ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் தோற்றார்கள், ஆனால் இந்த முறை எப்படியாவது வெல்லணும், அதுக்கு எதை வேணாலும் செய்யணும் அப்படின்னு அந்த ஊர் மக்கள், சத்தியமங்கல மக்கள் வந்து மூக்க அறுக்கப்பட்டது இதனால தான். இந்த காரணம் தான். உயிரோடு விட்டு அவர்களெல்லாம் உயிரோட விட்டு மூக்கையும் மீசைக்கு கீழே உள்ள மேல் உதட்டையும் அறுத்து எடுத்தது அவர்களுக்கு காலம் புல்லாக ஒரு வடுவாக அமையும். இதை நினைத்து நினைத்து அவர்கள் அவமானமாக நினைத்து நடமாடுவார்கள் அப்படிங்கிறதான் மைசூர் மன்னனுடைய டார்கெட். அந்த படைகளுக்கு என்ன உத்தரவிட்டிருந்தார்? மூக்கோடு மூக்கை அறுத்து கொண்டு வருவதற்கு ஒரு சன்மானம், மீசையுடன் மேல் உதட்டுடன் மூக்கை சேர்த்து அறுத்து வருவதற்கு அதற்கு தகுந்தாப்புல கூடுதல் சன்மானம் வழங்கப்படும் சொல்லி தன் படைகளுக்கு ஆணையிட்டதால் தான் தமிழ்நாட்டு சத்தியமங்கல பகுதியில் உள்ள மக்களை இதே போன்று மூக்கறுத்து வெட்டப்பட்டது, இந்த அறுக்கப்பட்டது மூக்கறுப்போர். அக்காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவமானப்படுத்துவது ஒரு போர்முறை. அதாவது போர் புரிந்து ஒருத்தருடைய மாலைகளை பறித்து கொண்டு வருவது, அவருடைய ஆடு மாடுகளை பறித்து கொண்டு வருவது, அவருடைய மகுடங்களை பறித்து கொண்டு வருவது, இப்படிலாம் வந்து ஒருத்தங்களை அவமானப்படுத்துறது. அது உயிரோடு இருக்க விட்டு அவர் உடம்பை வந்து ஏதாவது சிதைத்து மூக்க அறுக்கிறது, இந்த மாதிரி நாக்க அறுக்கிறது, இந்த மாதிரி விரலை வெட்டுறது, காதை வெட்டுறது, இப்படிலாம் செய்து அவர்களை அவமானப்படுத்தும் விதமாக அதெல்லாம் செயல்படுத்தி உள்ளது. அப்படி ஒரு போர் முறை இருந்துள்ளது மூக்கறுப்பு போர். இந்த மூக்கறுப்பு போருக்கு கல்வெட்டு ஆதாரம்னு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கல்வெட்டு நம்முடைய தமிழ் ஆய்வாளர்கள் சேலம் மாவட்டம் பேளூரில் ஒரு அங்காளம்மன் கோயில், அந்த கோயிலுக்கு அருகே இந்த கல்வெட்டை கண்டுபிடித்தார்கள். அந்த கல்வெட்டில் தான் இப்போ நான் சொன்ன செய்திகள் முழுவதும் அதில் இருக்குது, அந்த கல்வெட்டில் உள்ளது. அதில் குறிப்பாக மீசையுடன் மூக்கரு பிச்சே அப்படின்னு குறிப்பிடப்பட்டுள்ளது தான் முக்கியமாக நம்ம நோட் பண்ணணும். அதுதான் வந்து மீசையுடன் மூக்கரு பிச்சே அப்படின்னு திருமலை நாயக்கருடைய கல்வெட்டு சேலம்ல அங்கே வாழ்ந்த பாளையக்காரர்கள் இவருடைய ஆட்சி கீழ் வாழ்ந்த, அதாவது திருமலை நாயக்கருடைய ஆட்சி கீழ் வாழ்ந்ததுனால அங்கே இந்த மூக்கறுப்பு போர் நினைவாக இந்த பேளூரில் கல்வெட்டு வைக்கப்பட்டுள்ளதாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? போர் வந்து எப்படி எப்படியோ போர்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தக்கோலம் போர், திருப்புறம்பியம் போர், கரிகால சோழன் நடத்திய வெண்ணி போர், இப்படி பல போர்லாம் பார்த்துருக்கோம், பாண்டியர்களுடைய போர்கள்லாம். இது ஒரு வித்தியாசமாக இப்படி ஒரு 350 ஆண்டுகள் 400 ஆண்டுகளுக்கு முன்பு நாயக்கர் காலத்தில், மதுரை நாயக்கர் காலத்தில் இப்படி ஒரு போர் நடந்திருக்கு, மூக்கறுப்பு போர். அதை படிக்கும்போது எனக்கே ஒரு ஷாக்காக இருந்துச்சு. ஆனாலும் நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு விசித்திரமான ஒரு உண்மையான தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ எப்படி இருந்ததை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுத்து ஃப்ரெண்டுகளுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.